ஒரு விஜய் இப்போ தவழ்ந்து வரும் குழந்தை.
கட்சி ஆரம்பிச்சு திராவிடத்தை ஒழிப்பேன்னு கட்சி ஆரம்பிச்சவங்க கூட காணாம போயிருக்கான். சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாரு மூப்பனார், எங்க போனாங்க? ஆஹ் விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர் இல்லையா? நான் ஃபேனுங்க. இது ஒண்ணும் சினிமாவில் இல்ல. பசுமாடை வாங்குறது, பாலை கறக்கிறது, பால்கோவா காய்ச்சறது. எம்ஜிஆர் பாத்தீங்களா, அவர் வந்த உடனே முதலமைச்சர் ஆகல, அது மாதிரிதான் நாங்களும் அப்படின்னாங்க. போன வாரம் வந்துட்டு இந்த வாரம் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா நான் விஜயை பலி கொடுக்கறது பாஜக தான், நான் அடிச்சு சொல்லுவேன்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே வந்து எந்த அரசியல் அனுபவமும் இல்லையே.
ரொம்ப சிம்பிள். அவங்க அப்பா முதலமைச்சர், அவர் நேர்மையா ஒத்துக்குவாரு. நான் புஸ்தகம்லாம் படிச்சது இல்ல தோழர். அவங்க தாத்தன் பத்தன் காலத்துல இருந்து மூணாவது தலைமுறையில அரசியலை ஜெயிக்கணும்னா களத்துக்கு போவோன்றோம். இதுதான் ரசிகனாவே வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. தொண்டனா மாறுறவன் தவ மாட்டான்.
யாரும்மா உங்க பூமரு எப்ப பார்த்தாலும் இப்படிலாம் பேசுறாங்க ஏன்?
என்ன சித்தாந்த தெளிவோட அரசியல் பண்றதுதான் இங்க பிரச்சனை. உன் ஆடை எனக்கு பிரச்சனை கிடையாது, உன் ஆட்டிடியூட் பிரச்சனை. விஜய் போய் இன்னைக்கு வரையும் விசாரிக்கல. மேல இருந்து குதி சக்கரத்துக்குள்ள போயிட்டேன்னா செத்து போவாடா, பொலேர்னு கன்னத்துல போட்டு இறங்குடா. இதை அஜித் செஞ்சிருக்காரு தெரியுங்களா உங்களுக்கு?
நிறைய இடங்கள்ல பாக்குறோம்.
விஜயகாந்த் செஞ்சிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு வயித்தெரிச்சலா தான் இருக்கு. நானே கேட்கிறேன், ஆதவ் அர்ஜுனாவுக்கு அரசியல்ல என்ன ஸ்பெல்லிங் தெரியுமா? மத்தது பூரா சொத்தை காப்பாத்துறதுக்கு அரசியல் உட்காந்துருக்க பிம்பம். உங்க மாமனார் ஊரை அடிச்சு உலையில போட்டு யாருக்கு அம்பேத்கரை பத்தி பாடம் நடத்துறீங்க? கையில பேனா வச்சு இப்படி ஆட்டி அறிவாளியை காமிச்சுக்கிட்டாங்கன்னா பேசப்படாதவரெல்லாம். ஆதவ் அர்ஜுனா விசிகாவில இருக்கும் போதே தப்புன்னு தானே சொன்னேன். ஆதவ அர்ஜுனாலாம் வச்சு செஞ்சு வச்சிருக்கேன். அம்மா கிட்ட போகலாம், அக்கா தங்கச்சி கிட்ட போய் படு, நீ உனக்கு தினவு இருந்தா நீ யார் கூடயும் போகலாம் அப்படின்னு இந்து பெண்களை விபச்சாரின்னு சொல்லிட்டாருன்னு கிளப்பி விட்டாங்களோ. அண்ணன் வந்து அதை சொல்றாரு ஒரு அறிக்கையில, எங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் எங்கள் கொள்கை தலைவர். இந்த முரண்பாடு எங்க இருந்து வந்துச்சு? விஜயகாந்த் அடுத்தடுத்து ஓட்டு குறைஞ்ச மாதிரி ஆஹ் பாவம் விஜய் பலியிடப்பட்டிருக்கிறார்.
நீங்க இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க, பாசிச சிந்தனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் எதிர்க்கும் விதமா ஒருத்தவர் வந்து இங்க நம்ம ஊர்ல ஒரு நடிகர், மிகப்பெரிய நடிகர், வேற யாரும் இல்லை, நடிகர் விஜய் தான். அவரு புதுசா கட்சி ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் நீங்க என்ன பாசிசமா பாயாசமான்னு பேசுறாரு, இன்னொரு பக்கம் இருக்காரு. இப்ப சமீபத்துல கூட நிறையா மாநாடுகள்ல அறிக்கை அது இதுன்னு கொடுக்குறாரு, விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் பேசுறாரு. இப்போ எல்லாருமே இன்னொரு பக்கம் என்னன்னா அதிமுக சரிவு, விஜய் அதிமுகவும் சேர்ந்துருவாங்கன்னுலாம் ஒரு பேச்சு போய்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பிஜேபியும் விஜயும் சேர்ந்துருவாங்கன்னுலாம் ஒரு பேச்சு போய்கிட்டு இருந்துச்சு. திமுக தான் ஒற்றை எதிரி, அந்த எதிரிக்கு கூட்டணியா பல கட்சிகள் ஒன்று சேரும் அப்படின்லாம் வந்து ஏதோ முதல்வன் படத்துல வர டைலாக் மாதிரிலாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு விஜய் இப்போ தவழ்ந்து வரும் குழந்தை, அவர் முதல் படி எடுத்து வைக்கிறார் அரசியலுக்குள்ள. ஆனா இது வந்து அ, ஒரு பெரிய அவருக்கு கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா பாக்குறீங்களா? இல்ல வந்து இது சும்மா இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது ஹைப்பு, அதுக்கப்புறம் ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு பாக்குறீங்களா?
தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி வரலையா? நிறைய பேர் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல சிவாஜி எவ்வளவு பெரிய நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சு காணாம போனாரு. அவரே சொன்னார் நான் ஃபெயிலியர் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு நல்லா சொல்லியிருக்காரு. ஸோ அது மாதிரி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி ஆரம்பிச்சு திராவிடத்தை ஒழிப்பேன்னு கட்சி ஆரம்பிச்சவங்க கூட காணாம போயிருக்கான். இப்ப நீங்க மொத்தமே இருக்கிறது ரெண்டே கட்சி தான் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. ஒரு அதிமுகவும் திமுக தான் அடுத்தடுத்து காங்கிரஸ் பின்னாடி ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க மாறி மாறி. அதுக்கு பிறகு வந்த இத்தனை கட்சிகள் எங்க போச்சு? சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாரே மூப்பனார், எங்க போனாங்க? அவர் பையன்லாம் அடையாளமே இல்லாம போயிட்டாரே. இப்ப இப்ப வந்து எதிர்கட்சியா உட்கார்ந்தாங்களே ஜெயலலிதாவோட கூட்டணி வச்ச தேமுதிக எங்க போனாங்க?
தேமுதிக
முதல் தேர்தல்லையே எட்டு புள்ளி நாலு சதவீத ஓட்டு வாங்கினாரு. எட்டு புள்ளி நாலு சதவீதம் வேற லெவல் ஓட்டுங்க.
விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த். ஆமா,
அந்த ஓட்டை வாங்கினவர் இப்ப எங்க போனாரு? நீங்க ஆஹ் எத்தனை கட்சிகள் வந்தாலும் அந்த கட்சிகள் ஒரு பத்து சதவீத வாக்கு மேக்சிமம், மிஞ்சி போனா ஒரு பதிமூணு சதவீத கூட்டணி வச்சு வாங்க முடியும்.
முதல் ரவுண்ட்ல எம்எல்ஏ.
அதை தாண்டி அவங்க வாங்க முடியல. அதுதான் இதுவரை நம்ம தமிழ்நாட்டுல பாக்குற அரசியலா இருக்கு. ஆஹ் விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர் இல்லையா? நான் ஃபேனுங்க. விஜய் படம்லாம் நாங்க அப்படி பார்த்திருக்கேன். என் மகனுக்கு விஜய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டு விட்ட காலம்லாம் உண்டு. அப்ப நாங்க எங்களை மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப விஜய் ஒரு சினிமா ஹீரோ, அந்த ஹீரோ மேல ஒரு கிரேஸ் இருக்கும், ஒரு ஏ தலைவனாடே அப்படின்னு இருக்கும். ஆனா கட்சியா மாறினா மட்டும்தான் விஜய்க்கு ஓட்டே விழுகும். முத விஜய் அதை புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணும் சினிமாவில் இல்ல. பசுமாடை வாங்குறது, பாலை கறக்கிறது, பால்கோவா காய்ச்சறது, பணக்காரன் ஆகுறதுன்ற ஒரு பாட்டுல எடுக்கிறதுக்கு
இதுல ஏன் மேடம் தேவையில்லாம ரஜினி சார் உள்ள இருக்கிறீங்க?
இல்ல. பாவம் அவர் அவர் படம் தானே ஒரே பாட்டுல பணக்காரன் ஆவாரு, வெற்றி நிச்சயம்னு.
விஜய பத்தி பேசும்போது ரஜினியை உள்ள இருக்கிறீங்க.
இல்ல சொல்றேங்க, சினிமாவுக்கு சினிமாவுக்கும் அதுதான் சினிமாவுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ஏற்கனவே ஒரு பக்கம் சண்டை போய்கிட்டு இருக்கு, காக்கா கழுகு சண்டை.
நீங்க சினிமால ஒரே பாட்டுல பணக்காரன் ஆகலாம், பஸ் வாங்கலாம், சரி இப்படி வர்றேன் பஸ் வாங்கலாம், பிஜேபி இருக்கட்டும் பஸ் வாங்குவோம், நாங்க ஓட்டுவோம், அப்புறம் வந்து எங்க வீட்டுக்கார அம்மாவை கலெக்டர் ஆக்குவோம், இதெல்லாம் நடக்காது. யதார்த்தம் வேற. நீங்க எம்ஜிஆர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எம்ஜிஆர் பாத்தீங்களா அவர் வந்த உடனே முதலமைச்சராகல, அது மாதிரிதான் நாங்களும் அப்படின்னாங்க. எம்ஜிஆர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவுல பட்டற பயிற்சியில கடந்தவர், அங்க வந்து பொருளாளரா இருந்தவர், அங்க கிளைய கட்டினவர், ஊர் ஊரா நாடகம் போட்டவர், மக்களை சந்திச்சு பேசினவர், இருபத்தைந்து ஆண்டு கால அனுபவம் அரசியல் அவருக்கு இருந்தது. ரெண்டாவது, பெரியார்கிட்ட பெரியாரினுடைய பாசறையில வளர்ந்த தலைவர்கள் அவரோட கூட போறாங்க. ஏன் நெடுஞ்செழியன் எல்லாரும் போறாங்க. அப்ப பெரிய பெரிய ஆட்கள்லாம் உள்ள போகும்போது அவருக்கு அது பெரிய சப்போர்ட்டா இருக்கு. அப்ப இந்த அரசியல், அவருக்கு இருக்கிற அரசியல் அனுபவம், தலைவர்களுடைய வழிகாட்டுதல் அவரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கான அந்த சூழலை உருவாக்குச்சு இல்லையா? நீங்க உங்களுக்கு என்ன இருக்கு? போன வாரம் வந்துட்டு இந்த வாரம் வந்து முதலமைச்சர் ஆகணும்னா என்ன சினிமாவா?
தமிழ்நாட்டுல அப்படிலாம் வர முடியாது. நாங்க என்ன சொல்றோம், அரசியல் கட்சி யாரும் வரக்கூடாது, சினிமாலாம் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். எந்த கட்சிக்கு யாராலும் இந்தியாவின் குடிமகன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அரசியலுக்கு வரலாம், மக்களை ஏத்துக்கிட்டா தலைவராகலாம், மக்களை ஏத்துக்கிட்டா நீங்க முதல்வராகவும் ஆகலாம், அதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா உங்களுக்கு எப்படி பெரிய பேராசையா உங்களை இழுத்துட்டு வந்து பலி கொடுக்க போறாங்க இந்த பாஜக காரங்க. நான் விஜயை பலி கொடுக்கறது பாஜக தான், நான் அடிச்சு சொல்லுவேன். நான் அதுக்கு ஆயிரம் உதாரணம் என்னால சொல்ல முடியும். அந்த பலி கொடுக்குற லிஸ்ட்ல நின்னுக்கிட்டு இவர் சும்மா வந்து யாரோ எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை வாச்சிட்டு மேடையில பேசிட்டு நான் அடுத்து முதலமைச்சர் ஆயிருவேன், ஆட்சியை மாத்த போறேன், பூச்சியை பிடிக்க போறேன், அப்பெல்லாம் ஒன்றும் நடக்காது.
பட் நீங்க சொல்றதோட பார்த்தம்போது இப்போ துணை முதல்வராக இருக்கிற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே வந்து எந்த அரசியல் அனுபவமும் இல்லையே. திடீர்னு வந்தாரு, அது வரைக்கும் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னவர் திடீர்னு மாமன்னன் படத்தை முடிச்சாரு. முடிச்சுட்டு உடனே உள்ள வந்தாரு. உள்ள வந்து ஆஹ் இப்போ திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய திமுகல அவர் ஃபர்ஸ்ட் சிஎம்மா இருக்காரு. அதற்குள்ள ஒரு துணை முதல்வர் பதவி அடுத்தடுத்து இம்மிடியட்டா எல்லாமே கிடைக்குதுல்ல. அப்ப அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு அப்படின்னு நான் கேட்கல, விஜயோடைய ரசிகர்கள் கேட்கறாங்களே.
ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அவங்க அப்பா முதலமைச்சர், அவர் வந்து அமைச்சரா இருந்தாலே கத்துக்குவார்.
இவங்க அப்பாவும் டிஎம்கேல பாரம்பரியமா இருந்திருக்காருல்ல.
டிஎம்கேல இருந்தக்கார நான் அவர் சினிமா டியர்ல, நீங்க சினிமால பெருசா ஜெயிச்சதுக்கு உங்க அப்பா காரணம், உங்களை வளர்த்து விட்டாரு, என்ன செஞ்சா நீங்க வளருவீங்கன்னு தெரிஞ்சிச்சு, நீங்க வளர்ந்தீங்க. இவங்க அப்பா வந்து முதலமைச்சர், அரசியல்வாதி, மகனை வளர்த்து விடுறாரு, இப்படித்தான். இதுல பிரச்சனை என்னது, மகனா வர்றதா அப்பனா இருக்கிறதான்னு இல்லை, அரசியலை கத்துக்கிறமான்றதுல கத்துக்கிட்டாரு. நீங்க இவரை பொறுத்தவரையிலையும் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தவரையும் நீங்க நேரா சந்திச்சு பேசும்போது உங்களுக்கு தெரியும், அவர் நேர்மையா ஒத்துக்குவாரு. நான் ப புஸ்தகம்லாம் படிச்சதில்ல தோழர், எங்ககிட்ட பேசும்போதே சொல்லியிருக்காரு, நாங்க புஸ்தகம்லாம் படிச்சதில்ல தோழர், இப்பதான் தோழர் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு பேட்டியில கூட சொல்றாரு, இப்பதான் நான் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் சொல்லுவேன், நீங்க வாசிக்கலாம், நாங்க நாங்க அனுப்பி விடுறோம் தோழர், பக்கம் பக்கமா நாலஞ்சு பக்கம், அதை நீங்க படிச்சாலே ஒரு புஸ்தகம் படிக்கிற மாதிரி தான் அப்படின்லாம் நாங்க பேசிட்டு வருவோம். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுல அவருக்கு தெளிவான ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு. ரெண்டாவது, அவர் ஜீன்லேயே அரசியல் இருக்கு. அவங்க தாத்தன் பத்தன் காலத்துல இருந்து மூணாவது தலைமுறையில அப்ப ஜீன்லேயே நமக்கு பாலிடிக்ஸ் வந்துடும்.
ஆமா
நான் டீச்சிங் எனக்கு ஜீன்ல இருக்கு, நான் ஈஸியா ஒரு விஷயத்த புரிய வைக்க முடியும். ஏன்னா அந்த டீச்சிங், நான் காலேஜ் வாத்தியாரா இருந்தது காரணம் டீச்சிங். எங்க எங்க வீட்டுல நாலாவது தலைமுறை நான் வாத்தியார். ஸோ அதுல அவங்க வந்திருக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா இவரை பொறுத்தவரை என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, சினிமாவில நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அரசியலை ஜெயிக்கணும்னா களத்துக்கு போங்கன்றோம். விஜய் வரக்கூடாது இல்லை, களத்துக்கு போங்க, மக்களை சந்திங்க. நேத்து என்ன நடந்துச்சு, ஒருத்தன் மரத்துல இருந்து தொத்தக்கடின்னு குதிக்கிறான், மரத்துல இருந்து குதிக்கிறாங்க அவருடைய கேரவன் மேல, அவருடைய ரோட் ஷோ நடக்கிற அந்த வேன் மேல.
மேடம், வெறித்தனமான ரசிகர்கள் இன்னைக்கு தொண்டர்களா மாறி இருக்காங்க.
அதுதான் ரசிகனாவே வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. தொண்டனா மாறுறவன் தவ மாட்டான். தொண்டனா இருக்கிறவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். தொண்டனா இருக்கவன் ஒழுங்கோடு கட்டுப்பாடோடு இருப்பான். தொண்டனா இருக்கிறவன் மேடையில் ஏறி அவர் பேசும்போது அரசியலா நம்ம மாறணும்னு உறுதியோட இருப்பான். தொண்டை வேற, ரசிகன் தான் வந்து பேப்பரை கிழிச்சு போட்டு ஏன்ட்டு சீட்டை கிழிச்சு போட்டு திரையை கிழிச்சு விட்டுட்டு தீ எரிச்சு விட்டு, இது ரசிகர்கள் பண்றது. நேற்று நடந்தது ரசிகர்கள் பண்ணதா தொண்டர்கள் பண்ணதா? மரத்துல இருந்து குதி.
இப்படி நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விஜய் ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கடுத்து யாரும்மா உங்க பூமரு, எப்ப பார்த்தாலும் இப்படிலாம் பேசுறாங்க, ஏன் தொண்டர்கள்னா இப்படி இதே கட்டமைப்புல தான் இருக்கணுமா, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு தான் வரணுமா, ஏன் எல்லாமே மாறக்கூடாதா, என் பிள்ளை மாறக்கூடாதா அப்படின்னு அவங்க கேட்பாங்க மறுபடியும்.
நாம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். அதை தான் நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையெல்லாம் கட்ட சொல்லலை. ஜீன்ஸ்ல வா, டிஷர்ட்ல வா, அதெல்லாம் தப்பு கிடையாது. என்ன ஆடை அணிஞ்சிட்டு நீ அரசியல் பண்ணணுன்றது பிரச்சனையே கிடையாது. என்ன சித்தாந்த தெளிவோட அரசியல் பண்றது தான் இங்க பிரச்சனை. உன் ஆடை எனக்கு பிரச்சனை கிடையாது, உன் ஆட்டிடியூட் பிரச்சனை. நீ மேல இருந்து குதிக்கிற, நீ சக்கரத்துக்குள்ள விழுந்து செத்துட்டேன்னா ரெண்டு நாள் உனக்கு அனுதாபம் தெரிவிச்சு விட்டுருவாங்க. இதே முதல் மாநாட்டுல நாலு பேர் செத்தாங்க. இதே விஜயினுடைய ரசிகர்கள், ரசிகர் மன்ற தலைவர்களா இருந்தவங்க நாலு பேர் செத்தாங்க. போய் இளவு விசாரிக்க கூட ஆள் கிடையாது. விஜய் போய் இன்னைக்கு வரையும் விசாரிக்கல. இன் அதுக்கு போய் இடையில நம்மெல்லாம் இதை சமூக வலைத்தளத்துல போட்ட உடனே போய் புஸ்ஸி ஆனந்த் போய் ரெண்டே ரெண்டு பேர் வீட்டை போய் சந்திச்சுட்டு வந்தாரு. இங்க போய் அமைச்சர் போய் பணம் கொடுத்து சென்னையில செத்து போன பையனை பார்த்துட்டு வந்தாரு இவரு இந்து அறநிலைத்துறை அமைச்சர். அப்ப இந்த வேலையெல்லாம் பாக்குது, அவங்கள பார்க்க கூட உங்களால முடியல. மேல இருந்து குதிச்சு சக்கரத்துக்குள்ள போயிட்டேன்னா செத்து போவடா, உன் வீடு நாசமா போகும். அவர் என்ன பண்றாரு, மேல குதிச்சேன்றவனே துண்டை போட்டு அப்படியே சாயிக்கிறாரு. பொலேர்னு கன்னத்துல போட்டு இறங்குடா. பைக்ல பேசியிருக்கணும். தொண்டர்கள் இப்படி பண்ணக்கூடாது, விழுந்து உயிருக்கு ஆபத்தா போச்சுன்னா நீங்க நாளைக்கு எப்படி இது பண்ண முடியும், அது செய்யாதீங்க அப்படின்னு சொல்றவன் தான் தலைவன். இது அஜித் செஞ்சிருக்காரு தெரியுங்களா உங்களுக்கு?
நிறைய இடங்கள்ல பார்க்குறோம்.
விஜயகாந்த் செஞ்சிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ, அவர் அடிக்கவே செஞ்சிருக்காரு.
அண்ணன் திருமா செஞ்சிருக்காரு தெரியுமா? இப்ப ஒழுங்குபடுத்துறவன் தாங்க தலைவன். ஒழுங்குபடுத்தணும், அரசியல் படுத்தணும், அவங்கள வந்து தொண்டனா மாற்றுவதற்கு தகுதியுடையவங்களா இருக்கணும். இதை செய்யாம நீங்க ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் நமக்கு கவலை. நீங்க உங்களை கொண்டு போய் பலியிட போறானுங்க. யாரோ நாலு பேருக்கு தேவை இருக்கு, அவங்க அடையாளமாகணும்னு, அவங்க அரசியல் ஆகணும்னு, அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கணும்னு கொண்டு போய் நீட்டா அவரை மஞ்சள் தண்ணி ஊத்தி ஆட்டை கொண்டு போய் நிப்பாட்டுற மாதிரி பலியிடுறதுக்கு தயாரா கொண்டு போய் நிப்பாட்டாங்க. எனக்கு வயித்தெரிச்சலா தான் இருக்கு. ஜெயிக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஆனா உங்களுக்கு அரசியல் தெரியல, அரசியல் கத்துக்கிற நீங்க தயாரா இல்லை, உங்க பக்கத்துல அரசியல் சொல்லித்தர ஆளும் இல்லை, நீங்க தனி ஆளா நிக்கிறீங்க. ஒரு சினிமாவுல வசனம் எழுதி கொடுத்து
ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு பெரிய அரசியல் விமர்சகர்கள்ல பல பேர்லாம் இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கம் பயங்கரமாலாம் பில்டப் கொடுக்குறாங்களே.
எனக்கு என்னன்னா ஆதவ் அர்ஜுனாவா அரசியல்ல இருக்காருன்னு சொல்றதே கோமாளித்தனம்னுவேன். அதுவும் அரசியல் வித்தகர் மாதிரி சொல்றீங்களே நீங்க. ஆனா சிரிக்காம நீங்க கேக்குறீங்க.
நான்
இல்ல சமூகத்துல கேட்கறத நீங்க சொல்றீங்க பத்திரிகைக்காரங்க. நானே கேட்கிறேன், ஆதவ அர்ஜுனாவுக்கு அரசியல்ல என்ன ஸ்பெல்லிங் தெரியுமா?
இல்லை, அவங்க ஃபேமிலியில இருந்து அவங்க எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதுதான் இல்ல இல்ல அதுதான் அவங்க ஃபேமிலியில அவங்க தங்கச்சியோடைய, அதாவது மச்சான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிள்ளையோடைய அண்ணன் அவரே சொல்லிட்டாரு, இது லூஸ் மாதிரி அப்படிதான் உளறிட்டே கிடக்கும், இதுக்கு எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. அவங்க வீட்டுல எல்லா கட்சியிலையும் எல்லாரும் இருக்காங்க. அவங்க மாமியா அம்மா ஆதவ அர்ஜுனாவுடைய மாமியார் ஒரு பக்கம், மச்சினே ஒரு பக்கம், தங்கச்சியிலே அதுலேயே ஒரே ஒரு பையன் நல்ல பையன் சொல்லி நம்ம தோழர் திருமா இவரு தோழர் திரு சொல்லிட்டு இருப்பாரு, திருமுருகன் காந்தி. அவன் வந்து தமிழ் தேசியத்துக்காக உண்மையை உழைச்ச பையன்னு ஒரு பேர் சொல்லுவார். அந்த பையன் தான் ஜெயிலுக்கெல்லாம் போனவன். அவன் ஒருத்தன் தான் அரசியலா இருக்கான் அந்த வீட்லயே, மற்றது பூரா சொத்தை காப்பாத்துறதுக்கு அரசியல் உட்காந்துருக்க பிம்பம். இவர் இவரெல்லாம் அரசியல் பேசும் போது தகுதி பேசிக்கா உங்க மாமனார் ஊரை அடிச்சு உலையில போட்டு ஒரு உழைக்கிற மக்களை சுரண்டி லாட்ரி வித்து பிஜேபிக்கு மாத்திரம் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் நீங்க வந்து டொனேஷன் கொடுத்துட்டு மொத்தமா நீங்க ஒரு ஒரு கம்பெனிக்காரங்களுக்கு நீங்க எவ்வளவு எத்தனை கோடி கொடுத்தீங்க? இவ்வளவு கோடி டொனேஷன் கொடுக்குறேன்னா நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? கோடிகள்லங்க, ஆயிரம் கோடிகள்லங்க. அப்ப நீங்க யாரு? யாருக்கு நேர்மையை பாடம் நடத்துறீங்க? யாருக்கு அம்பேத்கரை பத்தி பாடம் நடத்துறீங்க? யாருக்கு ஊழலை பத்தி பாடம் நடத்துறீங்க? ஊழலினுடைய மொத்த ஊற்றுக்கணும் உங்க குடும்பமே. நீங்க வந்து அரசியல் அதிகாரத்துல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆளை பிடிச்சி முதுகுல வந்து ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு அங்க நின்னுக்கிட்டு உங்க அதிகாரத்தை காமிச்சிட்டு பேப்பரும் பே பேடு இருக்காது, நோட்டு இருக்காது, புஸ்தகம் இருக்காது, கையில பேனா வச்சு இப்படி ஆட்டி அறிவாளியை காமிச்சுக்கிட்டாங்கன்னா எங்களை பார்த்தா என்ன உங்களுக்கு இது மாதிரி தெரியுதா? இல்ல காதுல பூ வச்சுட்டு உட்காந்துற மாதிரி தெரியுதா? பேசப்படாதவரெல்லாம் அடிப்படை தகுதியற்றவர்கள் அந்த கும்பல்லாம்.
ஆனா நீங்க சொல்ற இதே விஷயம் தான் தொல் திருமாவளவன் அவர்கள்கிட்ட இருக்கும்போதும், அங்க வந்து ஒரு தலைவரா இருக்கும்போதும், கட்சி நிர்வாகம் பண்ணும் போதும் இதே எதிர்ப்பு நீங்க அப்ப கொடுத்தீங்களா ஆதவ் அர்ஜுனாவுக்கு?
ம் ஆதவர்ஜுனா பேசும்போது அடிச்சு நொறுக்கி ஓரமா உட்கார வச்சிருக்கோம். நான் பேசிடுவேன், எங்க எவன் தப்பு பண்ணாலும் பேசிடுவேன், எனக்கு என்ன தா சார் தவறுனா தவறுதான், சரின்னா சரிதான்.
ஏன்னா இங்க சில தோழமை கட்சிகளுக்காக சிலர் வந்து சிலர் புரியல அப்படின்னாலும், இப்ப ஆதவ் அர்ஜுனா வெளியில போயிட்டாரு, அதுக்கப்புறம் நம்ம பேசுறது வேற.
ஆதவர்ஜுனா
ஆதவ் அர்ஜுனா இதே தோழமை கட்சிகள்ல இருக்கும்போது ஆஹ் இந்த இடத்துல இதே சுந்தரவல்லி அவர்கள் இந்த மாதிரி எதிர்த்து நின்று பேசினாரா அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி.
ரொம்ப சிம்பிளுங்க. சுந்தரவல்லி என்ன பேசுதுன்றது கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம்லாம் கிடையாது. எக்ஸ்தலத்துல போனா வச்சு வாரி வாரி ஊத்திருப்பேன். இல்லையா என் சேனலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அன்றாட நான் போட்டுருவேன்.
ம்.
ஆதவர்ஜுனாலாம் வச்சு செஞ்சு வச்சிருக்கேன், ஆதவர்ஜுனா வச்சு கிழிச்சிருக்கேன். நான் இன்னொன்று நேரடியாகவே விசிகாவில் இருக்கிற பல பேருக்கு நேரடியாகவே நான் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கேன். நீங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஆனா இந்த இந்த கட்சியினுடைய அடையாளம் ஆதவர்ஜுனா கிடையாது, அண்ணன் திருமா. அவர் சைக்கிள்ல போய் வந்து கட்சியை வளர்த்திருக்காரு, சோறு இல்லாம கட்சியை வளர்த்திருக்காரு, போஸ்டர் அவரே ஒட்டி அவரே தெருவுல சுவத்துல எழுதி அவரே எல்லா வேலையும் பார்த்து தெருவுல நின்னு கட்சியை வளர்த்திருக்காரு. பத்து பேரை நின்று ஆரம்பிச்ச ஒரு கட்சியை இத்தனை லட்சணம் பேரு வந்து உள்ள உட்கார்றாங்கன்னா அவ்வளோ பெரிய கட்சியா மாத்தி, அது சாமானிய மக்களுடைய கட்சியா மாத்தி, பொதுமக்கள் எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியா மாத்தி, ஒடுக்கப்பட்டனா சாதியால் நான் சொல்லல, இனத்தால, பாலி பாலினத்தால, நீங்க எல்லா வகையிலும் ஒடுக்கப்படுகிற எல்லோருடைய குடலாவும் அந்த கட்சியை மாத்தி வைக்கிறதுக்கு அவ்வளவு அவ்வளவு போராடி இருக்காரு. நேத்து நேரம் வந்த ஒருத்தனுக்கு சப்போ கட்டு கட்டிக்கிட்டு சமூக வலைத்தளத்துல நீங்க பேசுனீங்கன்னா சரியான மரியாதை எல்லாம் போயிடும், அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதைன்னு பேசியிருக்கேன். என்ன எல்லாருக்கும் தெரியும், தப்புன்னு என் மனசுக்கு எது படுதோ அதுக்கு நெத்திக்கு நேரா பேசுவேன். அந்த தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பேசுறதால சித்தாந்த தெளிவோட பேசுறேன், அதுல நான் தெளிவா இருப்பேன். எனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்றக்காக கண்ணா மண்ணான்னு பேசுறது கிடையாது. சித்தாந்தப்படி எனக்கு இது தப்பா தெரியுது, அதனால தப்பு. ஆதவர்ஜுனா விசிகாவில் இருக்கும்போதே தப்புன்னு தான் நான் சொன்னேன். ஆதவர்ஜுனாவை வளர்த்து விடக்கூடாது, இது விசிகாவை பின்னுக்கு தள்ளும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவர் எங்க இருந்தா என்னங்க, அவர் தன்னை பணத்தை வச்சு தனக்கு ஒரு அடையாளத்தை தேடிக்கிறார். அதை எப்படி வளர்த்து விட முடியும்? பத்தொன்பது வயசுல வெள்ளக்கொடி பிடிச்சி இந்திய மாணவர் சங்கத்தினுடைய தலைவரா ரோட்ல வந்து நின்னு அடி வாங்கி மிதி வாங்கி அரெஸ்ட் ஆகி நாங்க கட்சிக்குள்ள வளர்ந்துருக்கோம். யாருங்க நீங்க? பணம் வச்சிருக்கவங்க தான் அரசியல்ல இருக்க முடியும்னா இப்போ பாட்டாளிகள்லாம் யாரு? உழைக்கிற மக்கள்லாம் எப்படி வருவாங்க? ஆதவர்ஜுனா ஆபத்தானவருங்க. அதை விஜய் புரிஞ்சுப்பாரு.
இதுல நீங்க ஒரு பாயிண்ட், அருமையான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, சித்தாந்தம் ரீதியாக தான் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டிவிகேல சித்தாந்தம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா? ஏன்னா இந்த கட்சியில வந்து நிறைய வந்து இந்த கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கிரேசி ஃபேன்ஸ் இருக்காங்கடா, மைக்கேல் ஜாக்சனுக்கு இருக்க மாதிரி விஜய்க்கு இருக்காங்கடா அப்படிங்கிற வந்து ஒரு மாயையில வந்து ஒரு வேளை இந்த கட்சி நடக்குது அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? இதுல என்னதான் அடிப்படை சித்தாந்தம், இவங்க சொல்ல வர விஷயங்கள் தான் என்ன, எனக்கு கொஞ்சம் தெளிவா பாமரனுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் புரிய வைங்க.
விஜயோட விஜய்க்கு விஜயினுடைய அடையாளம் இருக்குல்லங்க, சினிமா ஃப்ரேம், சினிமா ஃபேம், அதை வச்சு இவர் இவங்க ஜெயிச்சிடலாம்னு நம்புறாங்க.
ஆமா,
ஆனா தமிழ்நாடு
பட் அது நடந்திருக்குல்ல எம்ஜிஆர் காலத்துல இருந்து விஜயகாந்த்ல இருந்து.
இல்ல, அதுதான் அதுதான் அப்படின்லாம் யாரையும் வந்து ஈஸியா டக்குன்னு அப்படி வெற்றியினுடைய பாதையில முதலமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு இடத்துல எல்லாம் கொண்டு போய் நிப்பாட்டாது. முதல் தடவை ஓட்டு போடுவாங்க, அது என்ன நடக்குன்னு பார்ப்பாங்க. ஒரு ஆசையில சின்ன குழந்தைங்க போறது. அவங்களே எடுத்த ஒரு கருத்து கணிப்புல, டிவிக்கேவே எடுத்த ஒரு கருத்து கணிப்புல நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல ரெண்டு சதவீத ஓட்டு தான், சில இடங்கள்ல ஒரு சதவீத ஓட்டு, இன்னும் சில இடங்கள்ல நாலு சதவீத ஓட்டு, மேக்சிமம் நாலே நாலு இடத்துல ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு அவங்க எடுத்த கருத்து கணிப்பு. நான் வச்சிருக்கேன் அந்த காப்பி. அப்போ நீங்க அதுலயே அவ்வளவுதான், அவங்க எடுத்த கருத்து கணிப்புலயே அவங்க ஜெயிக்க முடியாதுன்னு தான் யதார்த்தமா இருக்கு. இந்த நீங்க இதுல சித்தாந்த தெளிவுன்றீங்க, ஓ அஞ்சு பேரை வந்து எங்களுடைய கொள்கை வழிகாட்டின்றாங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். பெரியாரை சீமான் வந்து எதிர்த்து பேசுறாரு. பெரியார் சொல்லாத ஒரு அவதூற சொல்றாரு. அம்மா கிட்ட போகலாம், அக்கா தங்கச்சிகிட்ட போய் படு, நீ உனக்கு தினவு இருந்தா நீ யார் கூடயும் போகலாம் அப்படின்னு பெரியார் சொன்னதா ஒரு கருத்தை சீமான் சொல்றாரு. ஆதாரத்தை அவரால் கொடுக்க முடியல. கடைசியில கேட்கும்போது நான் நீதிமன்றத்துல கொடுத்துக்கிறேன்னு உருட்டி விட்டாரு. ஏன்னா அப்படி ஒரு ஆதாரமே இல்லை. பெரியார் சொன்னது புராணத்துல இப்படி பேசியிருக்கிறாங்க அப்படின்னு அவரு புராணத்துல இருந்து ஒரு உதாரணத்தை எடுத்து காட்டுறாரு. எப்படி அண்ணன் சீமான் மனு தர்மம் என்பது பெண்களை விபச்சார தோஷம் உள்ளவர்கள் என்று சொல்லுகிறதுன்னு சொன்னோடனே இந்து பெண்களை விபச்சாரின்னு சொல்லிட்டாருன்னு கிளப்பி விட்டாங்களோ, அதை போல பெரியார் அன்னைக்கு புராணங்கள் இவ்வளவு இழிவா இருக்கு, நாகரிகமற்றதா இருக்கு, மனித சமூகத்துக்கு எதிரா இருக்கு, ஒழுக்கத்துக்கு தனி மனித ஒழுக்கத்துக்கு எதிரா இருக்கு அப்படின்னு அவர் எடுத்து காட்டினதா தப்புன்றான். இதுல என்ன சிக்கல் தெரியுங்களா? அண்ணன் வந்து அதை சொல்றாரு ஒரு அறிக்கையில, எங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் அவர் எங்கள் கொள்கை தலைவர். இந்த முரண்பாடு எங்க இருந்து வந்துச்சு? அப்போ இவர் இது பேசியிருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்குங்க, புரியுதுங்களா? அதே அங்க இருக்க சிக்கலே. பெரியார் ஒருவேளை பேசிட்டாரோ, அண்ணன் வேற ஊக்கொதுக்கமா சத்தமா பேசுறாரு, அப்பனா பெரியார் பேசியிருப்பாருப்பா, சரி நம்ம பெரியார வேற தலைவர்ன்ட்டோம், பெரியார் பேசி இருந்தாலும் கொள்கை ரீதியா எங்களுக்கு முரண்பாடு இருந்தாலும் அவர் தான் எங்கள் கொள்கை தலைவர். இவ்வளவுதான் அவங்க அரசியலே. அப்ப அரசியல் தெரியாது, அறிவியலா ஒண்ணு பார்க்க தெரியாது, தெளிந்த அரசியல் புரிதல் இருக்கவங்க யாரும் கூட இல்லை. வெறும் அரசியலை வந்து எப்படி ஓட்டு கேட்கறது அப்படின்ற வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி ஜெயிக்கும் அப்படின்னா நிச்சயமா அந்த கட்சி ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது.
ஆத்திர வருஷத்துல முதல் முறை வரும்போது ஒரு ஆசையில ஓட்டு போடுவாங்க. விஜயகாந்த் அடுத்தடுத்து ஓட்டு குறைஞ்ச மாதிரி அடையாளம் இல்லாம போவாங்க. விஜயகாந்த் பாவம் அவர் ரொம்ப நல்ல மனுஷன். ஆனா இவருக்கு அந்த தெளிவும் இல்லை. அவராவது கீழே இறங்கி ஏதாவது வேலை செஞ்சு மக்களை போய் பாக்குறவர், இவர் அதுவும் பார்க்க மாட்டார். அப்ப என்னன்னா அரசியல்ல சித்தாந்த தெளிவு இல்லை, மக்களோட போய் பார்க்குற அந்த புரிதல் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களை ரோ வீட்டுக்கு வர சொல்லி பொருளை கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் ரோட் ஷோ நடத்தி நேத்து பூரா வந்து ஒரே அலப்பறையா இருந்துச்சு. அப்போ நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, ஆஹ் பாவம் விஜய் பலியிடப்பட்டிருக்கிறார் ஆஹ் புஸ்ஸி ஆனந்தனுடைய ஆசைக்காக. அப்புறம் இந்த இது மாதிரி அஞ்சு அந்த காசை வச்சுக்கிட்டு அடையாளம் தேடிட்டு ஒரு குரூப்பால திட்டமிட்டு அவர் வந்து பலியிடாவில் களத்துல நிறுத்தப்பட்டிருக்காரு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெளிஞ்சிருவாரு நம்ம அண்ணன்.
அருமை மேடம், அருமை. ஆக்சுவலாக பொதுவாகவே இந்த அரசியலை பற்றி பெருசாக ஒரு புரிதல் ஆழம் இல்லாதவங்க இதுவரைக்கும் நம்மளுடைய அந்த உரையாடல், அதுவும் குறிப்பாக நீங்கள் சொன்ன நிறைய தகவல்கள் இருக்கு இல்லையா, இது எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே போய் சேரும். ஒரு அடிப்படை புரிதல் இருக்கும். இனிமேல் யாராவது ஒருத்தவங்க ஒரு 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 நடிகரையோ ஒரு அரசியல்வாதியோ எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது. அதில் ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தான் ஒரு சா ஒரு கட்சியை சார்ந்து இருக்கும் அப்படின்றதுக்காக அதுக்கு வந்து இந்த இந்த ஊர் பாஷையில் சொன்னால் சொம்பு தூக்குறது அப்படின்னு இல்லாமல் நடுநிலைமையாக இந்த கட்சியில் இருக்கிற எது ப்ளஸ் எது மைனஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொன்னீங்க. நிஜமாவே உங்களுடைய நேரத்தையும் இவ்வளவு கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.